பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் காத்தல், பல்லுயிர் கன்சர்வேஷன் தான் நம்ம மெயின் கான்செப்டாக வரணும். இனி மெயினாக நம்ம பண்ண வேண்டியது வந்து மூடாக்கு பண்ணணும். பார்த்தீங்களா, தென்னையில் இருக்கக்கூடிய simple operation but very effective operation. மூடாக்கு போடுறதுடைய மிக முக்கிய லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து நுண்ணுயிரியலை வந்து நம்ம அங்கே பிடிச்சி நிறுத்துறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறது? அப்போ ஹெல்த்துன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா pest மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், அதோட பாம்பர ஹெல்த் எல்லாம் ஒன்று சேர்றது தான். இந்த மண் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மண்ணை டெஃபினட்டாக டெஸ்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய மைக்ரோபியல் கண்டென்ட் அனலைஸ் பண்ணி அதனுடைய என்சைமேட்டிக் ரியாக்ஷனை தெரிஞ்சிட்டு இருந்தால் மட்டும்தான் அதை பாதுகாக்கிறதுக்கு சத்குரு அவர்கள் செய்யக்கூடிய ஒரு எஃபர்ட்ஸே வந்து நம்ம சல்யூட் பண்ண, எல்லா சயின்டிஸ்ட் சல்யூட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சின்ன தென்னம்பிள்ளை வைக்கும்போது எப்படி கேரா ப்ரோபையா நம்ம யூஸ் பண்ணுறது, அது மாதிரி கேரா கேஎம் ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசல் ஃபஞ்சை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா தென்னையுடைய ஆரோக்கியம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், தென்னையுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் மாலை வணக்கம். இந்த கூட்டத்தை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தில் இருந்து நான் முதல் முறையாக பேசுகிறேன். ஆயிரம் பேருக்கு வெளியே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு அவசரம் கொடுத்த நம்முடைய ஈஷா மண் காப்போம் அவங்களுக்கு என்னுடைய ப பணிவான நன்றியை கூறிக்கொள்கிறேன். நான் வந்து நாஞ்சில் நாட்டில் இருந்து பிறந்தவன். ஆனால் இப்போது இருபத்தஞ்சி வருஷமாக கிட்டத்தட்ட கேரளாவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கறனால பல தமிழ் வார்த்தைகள் எல்லாம் மறந்துடுச்சு. இருந்தாலும் நீங்கள் மன்னிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய விஷயம் என்னன்னு உள்ளதை நான் கிளியராக சொல்லிவிட்டு என்ன என்ன விதமான பூச்சி நம்ம கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு உள்ளதான் என்னுடைய காதலான விஷயம். அதை நம்ம என்ன முறையிலெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு அதை கட்டுப்பாடு பண்ணணும், அதை வந்து மேனேஜ் பண்ணணும். இதுதான் என்னுடைய மெயின் கான்செப்ட். அப்போ இன்னைக்கு காலையிலேருந்தே பல பல விவசாயியோட அனுபவங்கள் பங்கு வச்சுருக்காங்க. ஏன்னா ரொம்ப ரொம்பவே புரிஞ்சுது. ஏன்னா அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ஓரோ அனுபவங்களை அவர் அவங்க பங்கு வைக்கிறாங்க. அது கூட அவங்களுடைய அந்த வருமானம் கூட்டக்கூடிய அந்த சிந்தை, மண்ணை பாதுகாக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான யுத்தம் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் பாருங்கள், விவசாயம் அப்படின்னு என்னன்னு பார்த்தாலே ஹார்னஸிங் சோலார் என்றது சூரிய ஒளியை வந்து நமக்கு எப்படி பயிருக்கு நல்ல முறையில் கொடுக்கணும். அதனால தான் வள்ளுவரே உங்களுக்கு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்ற எல்லாரும் தொழுது கொண்டு பின் செல்வார். என்ன அதில் நம்ம சொல்ல வரோம், ரொம்ப பேர் கஷ்டப்பாடு படுறதுனால மட்டும்தான் கொஞ்சம் பேர் ரொம்ப சந்தோஷமாக இங்கே வாழ முடியுது. அதனால் முதல் படியாக எல்லா விவசாயிகளோட காலடிகளை வந்து நான் தொட்டுட்டு என்னுடைய சிறு சின்ன அனுபவத்தை உங்களுக்கு முன்னாடி பங்கு வைக்க ஆசைப்படுறேன். Next slide please. அப்போ இதில் ரொம்ப முக்கியமாக பாருங்கள், தென்னை ஆராய்ச்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தொடங்கியிருக்காங்க. நான் வந்து காயங்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராந்திய ஆராய்ச்சி நிலையத்தில் இருக்கேன். சிபிசிஆரை விட ஒரு பிராந்திய ஆராய்ச்சி நிலையம் வைங்களேன்.
இந்த ஆராய்ச்சியினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோய் பூச்சி தாக்குதலிருந்து எப்படி பயிரை பாதுகாப்புறோம், இதுதான் எங்களுடைய முக்கியமான விஷயம். அப்போ அதில் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட இன்ஸ்டிடியூட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் தான் தொடங்கியிருக்கோம். அப்போ கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷம் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய ஆராய்ச்சி நிலையத்துக்கும் போன வருஷம் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கல்ப வஜ்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டல் கவர் ரிலீஸ் பண்ணோம். எங்கள் டிடிஜி இங்கே வந்திருந்தார். அப்படி எல்லா விதமான அனுபவங்களும் நாங்கள் வந்து பங்கு வச்சுட்டு எங்களுடைய இன்ஸ்டிடியூட் வந்து உண்மையிலே என்ன பண்ணியிருக்காங்க விவசாயிகளுக்குன்னு உள்ளதை மிக நுட்பமாக நாங்கள் சொல்லியிருக்கோம் எல்லா விதமான விஷயங்களும். அதனால் எப்போவாவது உங்களுக்கு ஒரு அவசரம் கிடச்சுன்னு சொன்னால் நிச்சயம் எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வரணும். இது வந்து ட்ரிவாண்ட்ரம் கொச்சி மத்தியில் வந்து இருக்குது. அப்போ இந்த இன்ஸ்டியூட் வந்து மு முழுக்க முழுக்க என்ன சொல்லுவோம்னா பூச்சி நோய் கட்டுப்பாடுகள் மட்டும். ஏன்னா ஒரு தென்னையாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த சாகுபடியாக இருந்தாலும் சரி, சரியான முறையில் அதனுடைய ஆரோக்கியம், அதனுடைய பலம் நல்ல முறையில் வரணும்னு சொன்னால் அதனுடைய ஆரோக்கியம் ரொம்ப நல்ல முறையில் இருக்கணும். அதுதான் இதனுடைய லட்சியம். Next one please. அப்போ இதனுடைய விஷயமா நீங்கள் பாருங்கள், ஃபுட் அப்படின்னு உள்ள எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் எல்லாருமே இவ்வளவு சந்தோஷமாக இங்கே இருக்கீங்கன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு யாருக்குமே பசிக்கலை அப்படின்னு உள்ளதான் அதனுடைய உண்மையான சுருக்கம். ஆ பசிக்கலை அப்படின்னு சொல்லும்போது அந்த agriculture ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபுட்டு வந்து நம்ம எல்லாரும் தெரியும். நம்ம ஏன் இந்த எல்லா ப்ரொஃபஷனுமே நம்ம கல்ச்சர்னு சொல்லக்கூடியது, agriculture மட்டும் நம்ம கல்ச்சர்னு சொல்கிறோம். என்ன அந்த கல்ச்சருடைய முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா, உங்கள் வயர் நிரம்பி இருந்துச்சுன்னு சொன்னால் அடுத்த யாராவது ஒரு ஆள் வந்து உணவு கொடுத்தாலும் நீங்கள் வேண்டாம்னு சொல்லுவீங்க. பட் உங்கள் பர்ஸ் நிறைஞ்சிருந்தா ஆறாவது பத்து ரெண்டாயிரம் நோட்டு தந்தாலும் எப்படி அவங்க உள்ளால செய்திருவீங்க. அதான் அவருடைய ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்டில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெருந்தன்மையான ஒரு ப்ரொஃபஷனல் நம்ம இருக்கிறோம்னு நம்ம எல்லாரும் சந்தோஷப்படணும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு கல்யாண இதாக இருக்கட்டும், அல்லது ஒரு கோயில விழாவாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் நம்ம உணவு கொடுக்குறோம். ஸோ அதனால எப்போவுமே காலை உணவு சாப்பிடும்போது எல்லாரும் விவசாயிகளுக்கு நன்றி உள்ளவராக இருக்கணும். மீண்டும் ஒரு மணி நேரம் சொல்ல ஆசைப்படுறேன். Next one please. நான் வந்து அதை அஞ்சு பியை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து பி, பெடிகிரி அப்படின்னு தமிழில் வந்து நம்ம மரபு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ காலையில் அரசம்பட்டி டோலை பற்றி சார் விவசாயி ரொம்ப அருமையாக பேசினாங்க, அதனுடைய முக்கியத்துவம் சொன்னாங்க. இப்போ அரசப்பட்டி டோலுன்னு சொன்னால் அது கிருஷ்ணகிரி அந்த பகுதியில் ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. இப்போ நம்ம பகுதி பல்லடம் அல்ல திருப்பூர் இந்த பகுதியில் என்ன வெரைட்டி கரெக்டாக இருக்குன்னு உள்ளதை முடிவு பண்ண வேண்டியது வந்து விஞ்ஞானிகள் கிடையாது. என்ன வெரைட்டி நல்ல முறையில் வரும்னு உள்ளதை முடிவு பண்ண வேண்டியது விவசாயிகள் தான். இப்போ உங்களுக்கு தான் தெரியும், உங்கள் தோட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில வெரைட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாக காப்பு தரும். அந்த வெரைட்டிஸை தெரிவு பண்ணி அதுலேருந்து வித்து தேங்காய் எடுத்து அதுலேருந்து புதிய புதிய தைகளை நம்ம உற்பாதனம் பண்ணோம்னு சொன்னால் அதுலேருந்து வரக்கூடிய பெனிஃபிட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் முதல்ல மரபை வந்து கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நல்ல ப்ரொடக்ஷன் தரக்கூடிய வெரைட்டியை தேர்ந்தெடுக்க நம்ம மறந்துக்கூடாதுன்னு உள்ளது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்துச்சுன்னா ப்ரொடெக்ஷன். அதாவது தென்னைக்கு எப்போ எல்லாம் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தென்னையுடைய பிரச்சனைகள் கரெக்டாக பார்த்து அதுக்குள்ள தீர்வு தெரிஞ்சால் மட்டும்தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ், அதாவது உங்களுக்கு பாதுகாப்பு மருந்து கொடுக்க தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய மகசூல் அதிகப்படுத்தும். மூணாவது பி, ப்ரொடக்ஷன் அதிகமாகும். இப்போ ப்ரொடக்ஷன் அதிகமாகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம விஷயமா தெரிஞ்சிருக்க வேண்டிய என்னன்னு சொன்னால் கரெக்டான மரபு இருக்கணும், அதுக்கு ஏற்றவாறு இதை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய மருந்துங்களும் உங்களுக்கு நிச்சயமாக தெரியணும். கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் அவர் பேசியிருந்தார், ப்ராசஸிங் அதாவது வேல்யூ மதிப்பூட்டல் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். மதிப்பூட்டல் தெரிஞ்சாதான் ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ், ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு வருவாயில் ஒரு விவசாயி செல்ல முடியும். அப்போ சொன்னால் மட்டும்தான் அவர் வந்து கடைசியாக இருக்கக்கூடிய பி ப்ராஸ்பரிட்டி அல்ல மகிழ்ச்சியில் வந்து அவர் வருவார். ஒரு விவசாயி மகிழ்ச்சியாக வரணும்னு சொல்லக்கூடிய ஸ்டெப்பில் வெரைட்டிஸ்லேருந்து மதிப்பூட்டல் வர ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் மீண்டும் ஒரு முறை அடித்தரட்டி சொல்கிறேன். Next one please. இப்போ இதனுடைய மிக சுருக்கமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துருக்கோம் மண். மண் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மண்ணை டெஃபினட்டாக டெஸ்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய மைக்ரோபியல் கண்டென்ட் அனலைஸ் பண்ணி அதனுடைய என்சைமேட்டிக் ரியாக்ஷனை தெரிஞ்சிட்டு இருந்தால் மட்டும்தான் அதை பாதுகாக்கிறதுக்கு சத்குரு அவர்கள் செய்யக்கூடிய ஒரு எஃபர்ட்ஸே வந்து நம்ம சல்யூட் பண்ண, எல்லா சயின்டிஸ்ட் சல்யூட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு உள்ளதான். நான் முதல்ல சொன்னேன், சூரிய ஒளி தான் உங்களுக்கு அதிகமான உற்பத்தி உனக்கு உங்களுக்கு தென்னை மரமோ ஏதாவது மரத்துலேருந்து கிடைக்குதுன்னு சொன்னால் இந்த சூரிய ஒளி எவ்வளவு மண்ணில் பதியாமல் இருக்கோ, எவ்வளோ மண்ணில் படாமல் இருக்கோ, அதுலேருந்து வரக்கூடிய மண்ணில் தான் உங்களோட நுண் உயிரிகள் அதிகமாக இருக்கும். அப்போ சூரிய ஒளி மண்ணில் படாமல் இருக்கக்கூடிய அந்த கான்செப்டில் தான் இன்னைக்கு காலையிலேருந்து நாங்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம். நம்ம inch of land with a bunch of crops. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி. தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால கேரளாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் உற்பத்தியை பண்ண முடியல. தேவைக்கு தண்ணி கொடுக்கணும். ஒரு தென்னைக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு ஏற்றவாறு கொடுக்கணும். அது சிலப்போ ஐம்பது லிட்டர்லேருந்து நூறு லிட்டர் வரை நம்மளுடைய இந்த ஆப்ரேஷன் பொட்டன்ஷியல் ஏற்றவாறு நம்ம கொடுக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா காலநிலை. காலநிலை நம்ம கண் கையிலே கிடையாது. தென்னை மரத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், தென்னை மரம் வந்து கிட்டத்தட்ட கடல் ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு பயிர். அப்போ கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பயிருக்கு வந்து எப்போ நல்லா காற்று நீங்கள் வந்து இது பண்ண பண்ண முடியும். இப்போ சுற்றுச்சூழலை வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு மரமாக தான் நம்ம தென்னை மரத்தை பார்க்கணும். இப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது எந்த தட்பவெட்ப நிலைக்கு எந்த காலநிலைக்கு அது பருந்துன்னு உள்ளதை பார்த்து நம்ம பயிரிடுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது பார்த்தீங்கன்னா நல்ல வித்து, நான் முதல்ல உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நல்ல தென்னங்கன்றுகள் எடுக்கிற மாதிரி உள்ள வித்துகள் அதான் அந்த இடத்துல இருந்து எடுக்கிற ரொம்ப நல்லது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயி. விவசாயி வந்து அறிவுள்ளவரா, அதுக்கு ஏற்றவரா, கரெக்ட் தொழில்நுட்பங்கள் தெரிஞ்சவரா, எந்த சமயத்தில் என்ன பண்ணணும், everything el else can wait except agriculture நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி பண்ணி அதுக்கு தேவையான சின்ன சின்ன டூல்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும். நம்மளோட விவசாயம் நல்ல ப்ரா இந்த அடிப்படையில் தான் நம்ம விவசாயம் கம்ப்ளீட்டாக வரணும். நல்ல மண்ணை தெரிஞ்சுக்கணும், தண்ணியை உபயோகப்படுத்த தெரியணும், நல்ல தட்பவெட்ப நிலையை தெரிஞ்சுக்கணும், நல்ல வித்து தெரிஞ்சு பண்ணணும். அது மாதிரி நல்ல தொழில்நுட்பங்கள் தெரிஞ்ச விவசாயம் மாறி நல்ல டூல்ஸ் உபயோகப்படுத்தணும். Next one please. இதனுடைய வெளிச்சத்தில் நம்ம என்ன முறையில எல்லாம் பார்க்க முடியும்னு உள்ளதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். தென்னையோட மெயின் திங்கை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சயின்டிஃபிக்காக கொஞ்சம் கூட பண்ணணும். அதாவது அறிவியல் பூர்வமாக எப்படி நம்ம கிருஷி பண்ணுறது, அது அறிவியல் பூர்வமாக எப்படி நம்ம விவசாயம் பண்ணுறது உள்ளதை ரொம்ப கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். இப்போ சயின்ஸ் அப்படின்னா என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்காக இருக்கலாம், அல்ல ரீசனிங் தெரியணும். எதுக்கு நம்ம இது பண்ணுறோம், ஊடு பயிர் பண்ணுறோன்னா என்ன நமக்கு கிடைக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கரெக்டாக தெரிஞ்சிட்டோம். அதுலேருந்து வருவாய் எப்படி கிடைக்கும், எப்படி நம்ம வந்து மண்ணுடைய இந்த நுண்ணுயிர்கள் எப்படி நம்ம அதிகப்படுத்த, இந்த மாதிரி விஷயங்கள் கரெக்டாக தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் நமக்கு உண்மையிலேயே நம்ம அதனால் இருக்கக்கூடிய விவசாயத்தை வந்து நம்ம பன்மடங்கு உற்பத்தி பண்ணிக்கலாம்னு உள்ளது அந்த ரீசனிங் தெரியும் போது தான் நம்ம கரெக்டாக பண்ண முடியுது. அதனால தான் நம்ம கான்ஸ்டியூஷனில் உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா, to develop scientific temper, humanism and spirit of enquiry. அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து எப்போவுமே ஊனல் கொடுக்கணும்னு உள்ளதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Next one please. அப்போ இந்த அடிஸ்தானத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் காத்தல், பல்லுயிர் கன்சர்வேஷன் தான் நம்ம மெயின் கான்செப்டாக வரணும். நீங்கள் ஊடு பயிரில் முதல் எல்லாத்துலேயுமே பன்னியூர் கான்செப்ட்னா ஒரு வெரைட்டி மட்டும் நம்ம பண்ணக்கூடாது, பல வெரைட்டி. இப்போ தென்னையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால ஆரஞ்சு இருக்குது, ரெட் இருக்குது, ஹைப்ரிட்ஸ் இருக்குது, எல்லாமே எப்படி நம்ம அதை கம்பைண்டாக யூஸ் பண்ணுறோம், அதில் தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஐடியாவோட கான்செப்ட் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா அதில் அந்த இன்செக்டோட டாமினன்ட் கிரியேச்சராக வரக்கூடிய இன்செக்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட seven lakh fifty one thousand இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இவ்வளோ insects இருந்தால் தான் நம்ம உயிரினங்கள் நல்ல முறையில் இந்த உலகத்தில் இருக்க முடியும். Flowering plants are only two lakh fifty thousand அப்படின்னா கிட்டத்தட்ட உயிரினங்களில் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு விழுக்காடு வந்து பூச்சிகள் தான் இருக்குது. இந்த ஐம்பத்தி ஆறு விழுக்காடு பூச்சிகள் நல்ல முறையில் இருந்தால் மட்டும்தான் தென்னையில் நல்ல முறையில் மகரந்த சேர்க்கை நடக்கும், நமக்கு தேவையான அனுபவங்கள், நமக்கு தேவையான ஆதாயங்கள் கிடைக்கும். அது வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லா நுண் உயிரிகளும் ரொம்ப முக்கியம், பறவைகள் முக்கியம், அது மாதிரி செடிகள் முக்கியம், பூச்சிகள் முக்கியம். எல்லாமே நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய பல்லுயிர் கான்செப்ட் நல்ல முறையில் இருக்கும். அது இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன நடக்கும்னு சொன்னால் ஒரு ஒன் ஹெல்த் கான்செப்டில் இந்த உலகம் வந்து நீங்கும். இந்த ஒன் ஹெல்த் கான்செப்டில் உலகம் நீங்கினா மட்டும்தான் நமக்கு வந்து நல்ல முறையில் உணவு கிடைக்கும். இந்த அக்ரி சிஸ்டம் பெர்ஃபெக்டாக நமக்கு இருக்கணும்னு உள்ளதில் எந்த டவுட்டுமே கிடையாது. Next one please. இப்போ இதனுடைய கான்செப்டில் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கணும். அப்போ தென்னை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தென்னைன்னு சொன்னால் உங்களுடைய அவர் என்ன மாதிரி சொல்ற தென்னை பற்றி எல்லா யூசஸ் பண்ணால் அந்த மாதிரி யூஸ் சொல்ல வரல. தென்னை இருக்கிறனால அதுக்கு பண்ணக்கூடிய ஈக்காலஜிக்கல் சர்வீசஸ், நம்ம ஈக்காலஜியில் அது என்னெல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கு, அதில் வந்து பூச்சிகள் இருக்கலாம், அதில் வந்து பறவைகள் இருக்கலாம், அதில் வந்து உங்களுடைய கம்ப்ளீட் என்ன சொல்லக்கூடியது இந்த கடல் ஓரமாக இருக்கக்கூடிய பகுதியை வந்து பாதுகாப்புக்கணும். இதெல்லாமே தென்னை மரம் செய்கிறனால தான் தென்னை மரத்தை எப்போவுமே ஒரு ஃபாதர் ஆஃப் பயோடைவர்சிட்டி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் தென்னை மரத்தை வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் க்ராப்பாக பார்க்குறத விட எப்போவுமே அதை வந்து ஒரு ஈகோ சிஸ்டம் சர்வீஸ் ப்ரொவைடரை பார்த்துட்டோம்னு வைங்களேன், அதனால இருக்கக்கூடிய நன்மைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா மற்ற எந்த க்ராப்புக்கும் இந்த அளவுக்கு ஒரு இது கிடையாது. அதனால தான் நம்ம கடவுளுக்கே நன்றி சொல்வதற்காக நார்மலாக நம்ம தென்னங்காய்களை வந்து கடவுளுக்கே நம்ம கொடுத்துட்ருக்கோம். Next one please. இப்போ இதனோட அடிஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா தேனீக்கள் இன்னைக்கு நம்ம எங்கேயுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேனீக்கள். நம்ம தமிழ்நாடை பொறுத்த மட்டும் தென்னை சாகுபடியில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய என்ன பண்ண பூச்சிக்கொல்லி மருந்துகள் எதுக்கு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால என்ன பாதிக்கடைய வந்துச்சுன்னா ஒரு பூக்குள்ள விரியுதுன்னு வைங்களேன், ஒரு பாலை விரியுதுன்னு சொன்னால் அங்கே வந்து பூச்சிகளோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. எஸ்பெஷலி உங்களுடைய தேனீக்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த தேனீக்கள் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை சரியாக நடக்காது, உங்களுடைய காய் பிடித்தமும் அங்கே கம்மியாகுது. அப்போ இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சு அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும்னு நம்ம தெரிஞ்சு பண்ண. அதுக்கு ஒரு சிம்பிள் டிப்பிக்கல் ஒரு எக்ஸாம்பிள், நம்ம சின்ன சின்ன பீ ஹோட்டல்ஸ் மாதிரி வைக்கலாம். சின்ன ஒரு அறைகள் நம்ம உண்டாக்கி வச்சிட்டோம்னா அதிலே சில தென்னையை நமக்கு வந்து மகரந்த சேர்க்கை பண்ணக்கூடிய அருமையான பூச்சிகளை ரொம்ப அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம அங்கே பாதுகாக்க முடியும். ஆனால் தயவு செய்து தென்னையுடைய இந்த ஒரு சேவையை, அதாவது இந்த பாலினேட்டர் சேவையை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. அதை வந்து எந்த முறையில் நம்ம யூஸ் பண்ண முடியும்னு உள்ளதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். காரணம் இதை அதிகப்படுத்துறது தான் நம்ம பல் கிராப்புகள், பல கிராப்புகள் பண்ணும்போது சுற்றி நம்ம வந்து ஃப்ளவரிங் கிராப்ஸ் கூட நம்ம பண்ணணும். அந்த பூ தரக்கூடிய செடிகளோட வச்சுன்னு வைங்களேன், அங்கே வந்து தேனீச்சை நம்ம கன்சர்வ் பண்ண முடியும். அப்போ இந்த பல கிராப் பண்ணும்போது ஒரு ஈக்கலாஜிக்கல் இன்ஜினியரிங் கான்செப்டில் நம்ம பண்ணோம்னு சொன்னால் அங்கே அந்த பூக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கிராப்ஸை கூட நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, அந்த சிஸ்டம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா சிஸ்டம் ரொபஸ்ட் ஆகும், கண்டினியூஸாக உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். Next one please. அப்போ என்னுடைய வெளிச்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறது? அப்போ ஹெல்த்துன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா pest மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், அதோட பாம்பர ஹெல்த் எல்லாம் ஒன்று சேர்றது தான். நாங்கள் கேரளாவில் இங்கே பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் டெக்னிக்கை பாருங்கள். அதோட தென்னையுடைய அந்த பேசினில் வந்து மழை ஆனாச்சுமே ஒரு நூறு கிராம் பயரை போட்டுருவாங்க. போட்டுட்டு அதை எப்போ எல்லாம் பூக்குது அப்போ வந்து அப்படியே பிடுங்கி அது இதிலே போட்டுருவாங்க. அது ஒரு ஆர்கானிக் ரீசைக்ளிங். இன்றைக்கி நம்ம வந்து கொன்ன மரம் கிளிரிசீடியை வந்து சுற்றி வச்சு கட் பண்ணி போடுற மாதிரி இதெல்லாம் சின்ன ஆப்ரேஷன்ஸ், பட் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய ஆப்ரேஷன். இதுக்கு பதிலாக நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு அதிகமாக சன்ஹம் வந்துச்சுன்னா நீங்கள் சன்ஹம் பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் மெனியூர் ரீசைக்ளிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக அதோட ஹெல்த்து, அதோட கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆகும். Next one please. அப்போ சாயில் அனலைசிஸ் நீங்கள் பண்ணுறது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கணும். சாயிலை கிரிட்டிக்கல் அனலைஸ் பண்ணுங்க. கேரளாலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக புளி சத்து, எஸ்பெஷலி அமிலம் அதிகமாக இருக்கிறனால நாங்கள் வந்து நாங்கள் டெஃபினட்டாக லைம் இல்லை டோலமைட் அட்வைஸ் பண்ணுறோம். இனி மெயினாக நம்ம பண்ண வேண்டியது வந்து மூடாக்கு பண்ணணும். பார்த்தீங்களா, தென்னையில் இருக்கக்கூடிய simple operation but very effective operation. அதில் அது பின்னாடி நான் உங்களுக்கு சொல்ல வரேன் என்னென்னா, மூடாக்கு போடுறதுடைய மி மிக முக்கிய லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நுண்ணுயிரியலை வந்து நம்ம அங்கே பிடிச்சி நிறுத்துறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Next one please. அப்போ இதனுடைய கான்செப்ட் பாருங்கள், சிபிசிஆர்ஐலேருந்தே பல ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு. அப்போ அதில் வந்து மண்ணுடைய வளத்தை கூட்டக்கூடிய ஆர்கானிக் மென்யூருடைய நான் வந்து twenty five K G of vermicompost நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம்னு இருந்தால் கூட அதை எப்படி நம்ம மல்டிப்ளை பண்ணுறது? யூட்ரிலஸ்ன்னு ஒரு மண்ணரை வந்து நாங்கள் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க, அதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அது தென்னை ஓலையே கம்ப்ளீட்டாக மக்க வச்சு இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியும். வெர்மி வாஷ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் தென்னையுடைய ஓலையிலேருந்து ப்ராடக்ட்டை வந்து எல்லாமே சிபிசிஆரோட சைட்லேயும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வாங்கி யூஸ் பண்ணவும் செய்யலாம், அதை பயன்படுத்திக்கவும் செய்யலாம். Next one please. இதுக்கேற்றவாறு நெக்ஸ்ட் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா கேரா ப்ரோபயோ. இது வந்து ஒரு பாக்டீரியா. இதுவும் தென்னையுடைய வளர்ச்சிக்கு வந்து சின்ன தென்னை பிள்ளை வைக்கும்போது எப்படி கேரா ப்ரோபயோ நம்ம யூஸ் பண்ணுறது, அது மாதிரி கேரா கேஎம் ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசல் ஃபஞ்சை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை கரெக்டாக ஐசோலேட் பண்ணி ப்ராடக்ட் ஃபார்ம்லேயே வச்சுருக்காங்க. அப்போ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா தென்னையுடைய ஆரோக்கியம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், தென்னையுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஈவன் உங்களுடைய பலவிதமான நியூட்ரியன் ரெக்குவயர்மெண்ட்டை கூட கம்மிப்படுத்திக்கலாம். இதுலேயே நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா தென்னைக்கு பொட்டாஷ் ரொம்ப அதிகமாக வருது. Next one please. அப்போ இதனுடைய மெயின் சிம்பிள் கான்செப்டில் வந்து நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான தெரியும். காமனாக நம்ம தென்னையில் பார்க்கக்கூடிய போரான் டெஃபிஷியன்சி போரான் டெஃபிஷியன்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா சில தென்னை மரத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த டெஃபிஷியன்சியை பார்த்து கரெக்ட் பண்ணி நாங்கள் வந்து ஈவன் டிப்பிக்கலி போராக்ஸ் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கோம். தேவையான முறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி சில அஹ், இடத்துல மட்டும்தான் இருக்கும். அந்த ஏரியாவில் வந்து அந்த நியூட்ரியன்ஸ் போயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதனால ரொம்ப யூஸாக இருக்கும். Next one please. அப்போ இதனுடைய வெளிச்சத்தில் நாங்கள் வந்து ரெண்டு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு ப்ராடக்ட் கல்பா போஷக், கல்பா வர்தினி. கல்பா போஷக் வந்து அஹ், தென்னை பிள்ளைகளுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். கல்பா வர்தினி வந்து பெரிய தென்னை மரத்துக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். இதெல்லாம் நியூட்ரியன்ஸாக இருந்துச்சு நியூட்ரியன்ட் ஒரு பேக்கேஜாக நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ that தென்னையோட நீட் பேஸ்டாக எஸ்பெஷலி இப்போ ஹைப்ரிட் நம்ம பண்ணும்போது, டால் நம்ம பண்ணும்போது இது வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்மளோட ஈல்ட் ப்ரொடக்ஷனை மேக்ஸிமைஸ் பண்ணுறதுக்கு வேண்டி நான் யூஸ் பண்ணக்கூடிய சில ஸ்பெசிஃபிக் ஸ்ட்ராட்டஜி. இந்த தென்னை மரம் இந்த மாதிரி மரங்கள் நம்ம எங்கேயாவது போனோம்னு சொன்னால் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது, தப்பு. எங்கள் ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த கருந்தலை பூச்சியுடைய இந்த ஒட்டுண்ணிகள் அவைலபிள். இது simple technique but very very effective technique.